நேற்று வத்தல் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். ஓகே, போதும். இஞ்சி பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய். இந்த கரண்டி தான் கிடச்சிது. இந்த இலை, பட்டை, கிராம்பு, கேரட், பன்னீர், உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள், கரம், மிக்சிங் வாட்டர். வீட்டில் ஏதோ அழுகி போகிற கண்டிஷனில் தேங்காய் இருக்கும். அது ஒரு 4 தேங்காய் உடச்சி அப்படி போட்டிருக்கேன். 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை உடச்சி ஊற்றிருங்க, மறந்துடாதீங்க. வீட்டில் யாராவது சொல்கிற பேச்சு கேட்காம இருப்பாங்க, அவங்களுக்கு வச்சு கொடுக்க வேண்டிய குழம்பு இது. திமிர்வாத குழம்பு. என்ன குழம்பு? திமிர்வாத குழம்பு. மிளகு கொஞ்சம் போட்டுப்போம். எவ்வளோ போட்டுருக்கு என்னன்னு தெரியல. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுவோம். சூப்பராக வந்திருக்குல்ல? பன்னீர், முட்டை, கேரட்டு எல்லாம் டேஸ்ட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. என்ன குழம்பு? திமிர்வாத குழம்பு. திமிர் பிடிச்சவங்களுக்கு கொடுக்குற குழம்பு. Okay, take care, bye. திமிர்வாத குழம்பு ரெடி. Let's eat. G, திமிர்வாத குழம்பு காலி ஜி. எல்லாரும் சாப்பிட்டாங்க, டேஸ்ட்டாக இருக்குது.